மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை வணங்கி சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு வாழ் நலத்துறை சார்பாக எனக்கு இந்த மன்றத்தில் பேச வாய்ப்பளிக்கின்ற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை வணங்கி, வெளிநாடு வாழ் தமிழர் நலன் தொடர்பான மானியத்தில் பங்கு கொண்டு நமக்கு நாமே மற்றும் அண்ணா மறுமலர்ச்சி ஆகிய திட்டங்களை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நமக்கு உருவாக்கி கொடுத்த இந்த நல்ல நாளில் வெளிநாடு வாழ் தமிழர் நலன் தொடர்பான மானியத்தில் பங்கு கொண்டு தங்கள் அரிய கருத்துக்களை தெரிவித்து பேசிய உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து, அவை முன்னவர் உள்ளடங்கிய அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றியினை தெரிவித்து, தேமதுர தமிழோசை உலகமெங்கும் பரவ வகை செய்த கலைஞர் அவர்கள் வழியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புலம்பெயர் தமிழர் மறுவாழ்வு தேடி வந்த தமிழர் என்று வித்தியாசம் கருதாது அனைவரது வாழ்வும் மேம்பாட்டிற்கு தம்மை அர்ப்பணித்துக் கொண்டுள்ளார். அயலக தமிழர் நல வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்று 2011ஆம் ஆண்டில் கலைஞர் எடுத்துக்கொண்ட முயற்சி மாண்புமிகு தளபதியார் அவர்களால் 24/12/2022 நிறைவேற்றியது. அயலக தமிழர் நல வாரியத்தை கட்டுருவாக்கி அதன் வாயிலாக இந்தியாவிற்கு வெளியே வசிக்கின்ற தமிழர்களுக்கு விபத்து காப்பீட்டு திட்டம், ஓய்வூதிய திட்டம், அவர்களின் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் திருமண உதவித்தொகை வழங்கும் திட்டம், சிறு தொழில் தொடங்குவதற்கான கடனுதவி திட்டம் ஆகியவற்றை வழங்குவதற்காக வழிவகை செய்துள்ளார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவின் பிற மாநிலங்களுக்கும் உலகின் மற்ற நாடுகளுக்கும் பணியினை நிமித்தமாக புலம்பெயர்ந்து வாழ்வோருக்கும் இந்தியர்கள் அல்லாத வெளிநாடுகளை சார்ந்து வம்சாவளி தொழிலாளர்களுக்கும் வெளிநாடுகளில் இருந்து மறுவாழ்வும் புகலிடமும் தேடி தாய் தமிழ்நாட்டிற்கு வருவோருக்கு அரணாக விளங்கி வருவதை திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நாடறியும். புலம்பெயர்ந்து வாழுகின்ற இந்திய தமிழர்களும் வெளிநாடுகளை தாயமாக கொண்டு வாழுகின்ற வம்சாவளி தமிழர்களும் சேர்ந்து அவர்களின் எண்ணிக்கை 2 கோடியே மேல் இருக்கும் என்று கணக்கிடப்படுகிறது. தமிழருக்கு ஓர் இன்னல் ஏற்படும் போதெல்லாம் அது நமக்கு ஏற்பட்டதாக கலங்கி துடித்தவர் கலைஞர். அவர் வழி வந்த நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உலகில் எந்த தமிழரும் அகதி அல்ல, அவர்களுக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்று எடுத்து சொல்லி அகதி என்ற வார்த்தையை கைவிட்டு இலங்கை தமிழர்களின் அகதிகள் முகாம் என்ற வார்த்தையை மறுவாழ்வு முகாம் என்று மாற்றி அமைத்தவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கல்வி வேலைவாய்ப்பு வேண்டி வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு எதிர்பாராத விதமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் காரணமாக சிக்கி தவிக்கின்ற தமிழர்களை தாயகம் மீட்டு வருகின்ற பணியினை சிறப்பான முறையில் தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வருகிறது என்பதை எல்லோரும் நன்கு அறிவார்கள். அந்த வகையில் ரஷ்யா உக்ரைன் போரினால் உக்ரைன் நாட்டில் சிக்கி தவித்த 1890 மாணவர்களுக்கும், இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில் இஸ்ரேல் நாட்டில் சிக்கி தவித்த 121 தமிழர்களும், சூடானிலிருந்து 281 பேரும், இந்தோனேசியாவிலிருந்து 3 பேரும், ஈரான் நாட்டிலிருந்து 6 பேரும், குவைத்திலிருந்து 34 பேரும், ஓமனிலிருந்து 27 பேரும், மலேசியாவிலிருந்து 4 பேரும் மீட்கப்பட்டு தமிழ்நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்கள் மாண்புமிகு முதலமைச்சருடைய உதவியோடு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கம்போடியா, தாய்லாந்து மற்றும் மியான்மர் நாடு ஆகிய நாடுகளில் தொழில்நுட்ப துறை மூலமாக பணி என்ற தவறான விளம்பரங்களை நம்பி அங்கு சென்று சட்டவிரோதமாக செயல்களில் ஈடுபட கட்டாயப்படுத்தப்பட்ட தமிழர்கள் 126 பேர் பாதுகாப்பான முறையில் தாயகம் அழைத்து வரப்படுகிறார்கள். இவை தவிர இந்தியாவின் பிற மாநிலங்களிலிருந்தும் தமிழர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் அமர்நாத்திற்கு புனித பயணம் மேற்கொண்ட 17 பேர், மணிப்பூர் கலவரத்தின் போது அங்கு சிக்கி தவித்த 8 தமிழர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். வெளிநாடுகளில் பணி நிமித்தம் சென்று அங்கு காலமாகிவிட்ட தமிழர்களின் உடல்களை தாய்நாடு கொண்டு வந்து அவர்களின் உறவினர்களிடம் சேர்ப்பதில் தமிழ்நாடு அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆலோசனையின் பேரில் சிறப்பாக பணியாற்றுகின்ற அந்த தருணத்தில் கழக அரசு பதவியேற்ற 7/5/2021 முதல் இதுவரையிலும் 729 பூத உடல்கள் கொண்டு வரப்பட்டு தமிழ்நாடு அரசின் இலவச அமரர் ஊர்தி சேவை மூலம் குடும்பத்தாரிடம் அவர்களின் வீட்டிற்கே சென்று பூத உடல்களை ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
சமீபத்தில் கூட கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தை சார்ந்த குவைத் நாட்டில் இறந்த இவரது இருவரது உடலை தாயகம் கொண்டு வந்து உறவினர்களிடத்திலே ஒப்படைத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் நிவாரண நிதியிலிருந்து காலமானவர்கள் குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் ரூபாய் காசோலையை நேரடியாக நான் முதலமைச்சர் சார்பாக வழங்கி இருக்கின்றேன். குவைத் நாட்டில் தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் தங்கியிருந்த கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்த 7 தமிழர்களின் பூத உடல்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் பேரில் கேரள மாநிலம் கொச்சி விமான நிலையத்திற்கு சென்று உடல்களை பெற்று அவர்களுடைய உறவினரிடத்திலே ஒப்படைக்கப்பட்டு தமிழ்நாடு அரசின் அவசர ஊர்திகள் மூலம் அவர்களின் சொந்த ஊருக்கு அனுப்பி அடக்கம் செய்ய ஏற்பாடுகளை செய்யப்பட்டது. இயற்கை எய்திய 7 நபர்களின் குடும்பத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு நிவாரணத் தொகை தலா 5 லட்சம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் காசோலை உடனடியாக வழங்கப்பட்டது. அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் பணிபுரிந்து வரும் தம்பதியரின் உடல் நலம் குன்றிய மகளை இந்தியாவிற்கு அழைத்து வரும்போது எதிர்பாராத விதமாக உடல்நலக் குறைவு ஏற்பட்டதை அடுத்து துருக்கியின் தலைநகர் அங்காரா நகரில் விமானம் தரையிறக்கப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வந்த குழந்தையினுடைய செய்தியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை அறிந்து உடனடியாக ஆணையிட்டு குடும்பத்தாருடன் அரசு செலவில் தாயகம் கொண்டு வந்து குடும்பத்தாருடன் ஆண்டு ஒப்படைக்க அவர்களுக்கு கடந்த ஆண்டு ஒப்படைக்கப்பட்டது. அயல் நாடுகளில் பணிபுரியும் போது இயற்கை எய்தும் தமிழர்களுக்கான இழப்பீடு, ஊதிய நிலுவைத் தொகை, தவறாக செயல்படுகின்ற முகவர்கள் மீதான புகார், வேலைவாய்ப்பு தொடர்பான புகார் என இதுவரையிலும் 800க்கும் மேற்பட்ட மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் கல்வி கற்று வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு சிறப்பான முறையில் வாழ்ந்து வருகின்ற தமிழர்கள் தாங்கள் பிறந்து வளர்ந்த ஊர்களை மேம்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் எனது கிராமம் திட்டத்தின் கீழ் மேம்பாட்டு நிதிகள் திட்டங்களுக்கு குறிப்பாக மருத்துவம், கல்வி, கிராம முன்னேற்றம் போன்றவற்றில் நிதியுதவியை கவனம் செலுத்தும் வகையில் SOP வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதுவரையிலும் 3 பயனாளிகளிடமிருந்து இத்திட்டத்திற்கு 60 லட்சம் ரூபாய் பெறப்பட்டுள்ளது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ள அடிப்படையில் வெளிநாடுகளில் வசிக்கின்ற தமிழர்கள் தமிழ்நாட்டில் முதலீடுகளை பாதுகாப்பான முறையில் மேற்கொள்வதற்காக வழிகாட்டுதல் வழங்க வகையான சேவைகள் விரைவில் துவங்கப்பட உள்ளது. அயலக தமிழர்கள் பங்கு பெறும் தமிழ் சங்கங்களுக்கு அங்கீகாரம் வழங்கி அனைத்து தமிழ் சங்கங்களையும் ஒன்றிணைத்து கலை, இலக்கியம் மற்றும் பண்பாட்டு பரிமாற்ற நிகழ்வுகளை நடத்தும் பொருட்டு சுழல் நிதியாக 4 கோடி ரூபாயை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியுள்ளார்கள். இத்தொகையினை கொண்டு அயலகத்தில் தமிழ் பாரம்பரியம், கலை மற்றும் இலக்கிய பண்பாட்டு பரிமாற்ற நிகழ்வுகளை தங்களுக்குள் வெளிநாட்டினர் பார்வையிடும் வகையில் நடத்தி கொள்ள வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அயலகத்தில் வசித்து வருகின்ற தமிழ் வம்சாவளி குழந்தைகளுக்கு தமிழ் மொழி, கலை, இலக்கியம் மற்றும் பண்பாட்டு நெறிகளை அறிமுகப்படுத்தும் பொருட்டு தமிழ் இளைய வழி கழகம் மூலமாக தமிழ் சங்கங்களை ஒருங்கிணைக்க 22 நிதியாண்டில் 12 லட்சம் ரூபாயும் கடந்த நிதியாண்டில் 44 லட்சம் ரூபாயும் தமிழ் சேவை கல்விக் கழகத்திற்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உலகத் தமிழர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி சிறப்பான முறையில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த விழாக்களின் மூலமாக உலகத் தமிழர்கள் ஒருங்கிணைக்கப்படுவதுடன் விழாவிற்கு நேரடியாக வருகை தர இயலாத தமிழ் கடந்த ஆண்டு மே மாதம் 24ஆம் தேதி சிங்கப்பூர் சென்றிருந்த போது அங்கு வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கு மத்தியில் வேர்களை தேடி என்ற திட்டத்தினை தொடங்கி வைத்தார்கள். அயலகத்தில் வசிக்கின்ற தமிழர்களின் குழந்தைகளை தமிழ்நாட்டிற்கு அழைத்து வந்து தமிழ்நாட்டின் பாரம்பரியமான கலை பண்பாட்டு மையங்களை பார்வையிடுவதற்காக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது இந்த திட்டத்தின் முக்கிய அம்சமாகும். அதன் தொடக்கமாக நிகழ்ச்சியாக 27/12/2023 முதல் 10/1/2024 வரை 15 நாட்களுக்கு ஆஸ்திரேலியா, பிஜி, இலங்கை மற்றும் கனடா ஆகிய நாடுகளிலிருந்து 57 மாணவ மாணவியர் தேர்வு செய்யப்பட்டு தமிழ்நாட்டிற்கு வரவைத்து மாமல்லபுரத்தில் இருந்து புறப்பட்ட இவர்களின் பயணம் தமிழ்நாடு பண்பாடு, கட்டடம், கோயில், அன்றாட வாழ்வின் தனித்துவம் புரிந்து கொள்ளும் வகையில் தஞ்சாவூர், மதுரை, கன்னியாகுமரி, திருச்சி, செஞ்சி, காஞ்சிபுரம் உள்ளிட்ட நகரங்களில் வழியாக சென்னையில் நிறைவு எய்தியது.
மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் 5 மானியத்தில் 40 நிமிஷத்துல முடிச்சிருக்காங்க.
இது வெளிநாடு சமாச்சாரத்தில் 5 நிமிஷம் முடிச்சிருந்தேன்.
15 நிமிஷம் ஆயிருக்கு. நீங்க வெளிநாட்டிலே இருக்கிய, உள்ள வந்துருங்க, போயிட்டு வந்துருங்க, இங்க வந்து முடிங்க. பிறகு நம்ம
கோட்டையை பார்வையிட்டு சமத்துவ பொங்கலை நிகழ்வில் கலந்து கொண்டு பொங்கல் விழாவின் மகத்தான உணர்ந்து கொண்டு பாரம்பரிய இசை நிகழ்ச்சியில் மாணவர்களும் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி நிறைவாக சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சரை கண்டு அவர்கள் பெருமைப்பட்டார்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இலங்கையில் நடைபெற்ற போர்க்குழுவின் காரணமாக உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்ட போது அங்கிருந்து புகலிடம் தேடி தமிழ்நாடு வந்த தமிழர்கள் ஆங்காங்கே முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டு அங்கே தங்க வைக்கப்பட்டனர். அந்த வகையில் தமிழ்நாட்டில் தற்போது 105 முகாம்கள் உள்ளன. இம்முகாம்களில் 19,574 குடும்பங்களை சேர்ந்து 57,722 இலங்கை தமிழர்கள் வசித்து வருகிறார்கள். முகாம்களுக்கு வெளியும் வெளிப்படுத்தலும் 13,220 குடும்பங்களைச் சேர்ந்த 32,902 தமிழர்கள் வசித்து வருகிறார்கள். கொரோனா பெருந்தொற்றின் போதும் தமிழக மக்களுக்கு குடும்பம் ஒன்றிற்கு 4,000 ரூபாய் நிதி வழங்கப்பட்டதை போன்று முகாமிற்கு உள்ளே வெளியே இருக்கின்ற தமிழர்களுக்கும் அந்த உதவிகள் மாண்புமிகு முதலமைச்சர் மூலமாக செய்து தரப்பட்டது. கடந்த ஆண்டு ரூபாய் 5,42,76,869 செலவில் முகாம்களில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கு துணிமணிகள் வழங்கப்பட்டது. 2,50,54,930 ரூபாய் செலவில் 19,498 குடும்பங்களுக்கு பாத்திரங்கள் வழங்கப்பட்டது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 6,980 குடும்பங்களுக்கு 5,26,27,000 ரூபாய் செலவில் எரிவாயு இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த எரிவாயு இணைப்புகளுக்கு
அறிவிப்புகள் இருக்கா? சீக்கிரமா.
இல்லை, நீங்கள் அப்படியே பதிவு பண்ணிடுறீங்களா?
பதிவு பண்ணிருந்தோம். அப்படி தாருங்க.
ஏன்னா இது மிக மிக முக்கியம். இலங்கை வாழ் மக்களுடைய அந்த குறிப்புகள், அதே நேரத்தில் வெளிநாட்டில் வசிக்கின்ற நம்மளுடைய உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழர்களுடைய அந்த குறிப்புகள். எனவே இதை நான் படித்ததாக நீங்கள் பதிவு செய்ய கொள்ள வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு உறுதுணையாக இருந்த
அறிவிப்புகள் இருக்கா?
துறை அமைச்சர்கள் நன்றி நன்றி சொல். அனைத்து நிலையிலும் இருக்கின்ற அலுவலக பெருமக்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியினை தெரிவித்து,
அறிவிப்பு.
மாண்புமிகு மன்ற உறுப்பினர்கள் கொடுத்த வெட்டு தீர்மானத்தை திரும்ப பெற்று இதை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அறிவிப்புகள். மண்டபம் முகாம்வாழ் இலங்கை தமிழர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துதல், இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் சாலை மற்றும் கழிவறை கால்வாய்கள் வசதிகள் மேம்படுத்துதல், இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் மரம் நடுதல், நாற்றங்கால் அமைத்தல், வீட்டு தோட்டங்கள் அமைக்கும் திட்டம், இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் மனநலை சேவைகளை வழங்கும் திட்டம் செயல்படுத்துதல் ஆகிய இந்த அறிவிப்புகளை தாங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.